ஹே காய்ஸ், கீரையை வச்சு அருமையான ஒரு பேபி ஃபுட் தான் பார்க்க போகிறோம். If you like, let we start. முதலாவது ஒரு பிடியளவு கீரையை எடுத்து ரெண்டு தண்ணியில் நல்லா கழுவி தண்ணியை வடித்து ஓரமாக எடுத்து வச்சுக்கொள்ளணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். கீரை இது வந்து ஃப்ரெஷ்ஷானது, கொஞ்சம் மண்ணோட இருக்குது. அதால் நான் இப்படி ரெண்டு தண்ணியில் கழுவினான். அதை ஒரு பேனில் சேர்த்துட்டு ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் வெட்டி கட்டி போடாதேங்கோ. ஏன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு கொடுக்குறது காரம் வந்துட்டுதுன்னு சொன்னால் பிள்ளைகள் சாப்பிட விரும்ப மாட்டேன். அதால் பச்சை மிளகாயை முழுசாகவே போடலாம். ஒரு கொத்து கருவேப்பமில்லை போட்டுட்டு இது நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்க வேணும். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே சட்டியில் நல்லா சுருண்டு வந்துடும். இது உங்களுக்கு காரம் தேவையாண்டா பச்சை மிளகாயை வெட்டி போடுங்க, கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேருங்க. நான் அதை ஒன்றும் சேர்க்கையில், ஏன்னா பிள்ளைகளுக்கு கொடுக்குறத அதில் நான் உரைப்பை கன்சிடர் பண்ணி தான் செய்வேன். தேவையான அளவு உப்பு, 2 மேசக்கரண்டிக்கு தேங்காய் பால். இங்கே உள்ள குளிருக்கு அது உறைஞ்சிட்டுது. தேங்காய் பாலை சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாயை செப்பரேட் பண்ணி எடுக்கிறோம். இதுதான் எங்களோட டிஜிட்டல் மத்து. இந்த மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுக்க போகிறோம். அதாவது நல்ல மையாக பேஸ்ட்டாக கரைச்சி எடுக்கிறது இல்லை, சாதுவாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தெரிகிற அளவுக்கு இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்தால் காணும். 1/4 கப் பருப்படுத்து அதோட உள்ளி, கருவேப்பிலை, மஞ்சள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் போல தான் உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கிறேன், மசிச்சு எடுத்திருக்கிறேன். அதையும் சேர்த்து பிரட்டிட்டு தாளிப்பு நான் புரிம்பாக எடுத்து வச்சேன்னா அதையும் சேர்த்து கலந்துட்டு உப்பு இருக்கா செக் பண்ணி பாருங்க. கடைசியாக 1/4 டீஸ்பூன் போல் வறுத்த சீரகத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறினா பிறகு தேசிப்பழம் பாதி தேசி புளி சேர்த்துட்டு நல்ல சுடு சோத்துல போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை எந்த பிள்ளைகள் சாப்பிட்டுதா இல்லையான்றது ரெண்டு பிள்ளைகளும் சாப்பிட்ற வீடியோ இந்த மற்ற சேனலில் இருக்குது. இப்போ எந்த பிள்ளை சாப்பிட்ற வீடியோவை இந்த வீடியோவிலேயே அட்டாச் பண்ணி இருக்கிறேன்.
சாப்பிடுவோம்,
அவர் எப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாருன்னு நீங்களே பாருங்க.
சாப்பிடுவோம், சாப்பிடுவோம். நல்லா இருக்கும். ஒரு
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.